அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவளிடத்தில் போய் விசாரிப்பேன் என்றான். அதற்கு அவனுடைய ஊழியக்காரர், இதோ என்தோரில் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இருக்கிறார் என்றார்கள். அப்பொழுது சவுல் தன்னுடைய அடையாளத்தை மாற்றி வேறு உடைகளை அணிந்து கொண்டு அவனும் அவனோடு கூட வேறு இரண்டு பேரும் ராத்திரியிலே அந்த ஸ்திரீயினிடத்திற்கு போய் சேர்ந்தார்கள். சவுல் அவளிடத்தில், நீ அஞ்சனம் பார்த்து எனக்கு குறி சொல்லி நான் உன்னிடத்தில் சொல்லுகிறவனை எழும்பி வர செய் என்றான். அதற்கு அந்த அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ, அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிந்திருக்கிறீரே, என்னை கொன்று போடும்படிக்கா என் உயிருக்கு கண்ணியாக வந்து இந்த காரியத்தை செய்யும்படி என்னிடம் கேட்கிறீர் என்று.